சில நாட்களுக்கு முன்னாடி கள்ளக்குறிச்சியில் ஒரு பெரும் கோர ச- சம்பவம் நடந்துச்சு, நம்ம எல்லாத்துக்கும் தெரிஞ்சிருக்கோம். அதற்கடுத்து நம்ம கவர்மெண்ட் இந்த சட்டங்கள்லாம் அந்த கள்ளச்சாராயம் காய்ச்சறவங்களுக்குலாம் சிவியர் பனிஷ்மெண்ட் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தமிழ்நாடு ப்ரோஹிபிஷன் ஆக்டை அமெண்ட்மெண்ட் பண்ணி சட்டப்பேரவையில் கொண்டு வராங்க. இதற்கடுத்து கவர்னரும் ஒப்புதலாகி இப்போ நடைமுறைக்கு வந்துருச்சு அந்த சட்டங்கள்லாம். அதை பற்றி நம்ம பார்க்கலாம். அதுக்கு மேலே நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. தமிழ்நாடு மதுவிலக்கு சட்டத்தில் நம்ம ஃபஸ்ட்டு பார்க்க போகிறது section four subsection one clause H என்ன சொல்லியிருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா, விற்பனைக்கான சட்டவிரோதமான மதுபானங்களை குப்பையில் அடைத்தல் ஆகியவற்றிற்கு அதிகபட்சமாக மூன்று ஆண்டுகள் கடுங்காவல் சிறை தண்டனை மற்றும் பத்தாயிரம் ரூபாய் வரையிலான அபராதம் என தற்போது விதிக்கப்பட்டு வந்தது. இனி திருத்தப்பட்ட சட்டத்தின்படி மூன்று ஆண்டுகள் முதல் ஏழு ஆண்டுகள் வரையிலான குறைவில்லாத கடுங்காவல் சிறை தண்டனை மற்றும் இரண்டு லட்சம் முதல் மூன்று லட்சம் ரூபாய் வரையிலான அபராதம் விதிக்கப்படும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கு. என்னன்னு பார்த்தோம்னா, ஆஹ் கள்ளச்சாராயம் போன்ற சட்டவிரோதமான மதுபானங்களை அடைச்சு அடைச்சு வச்சு விற்பனைக்காக வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, அதுக்கெல்லாம் ஃபஸ்ட்டு கடுங்காவல் சிறை தண்டனை மூணு வருஷம் வரைக்கும் இருந்துச்சு. இதுக்கப்புறம் ஏ- மூணு வருஷத்துலேருந்து ஏழு வருஷம் வரைக்கும் கடுங்காவல் சிறை தண்டனை, அபராதமாக ரெண்டு லட்சத்துலேருந்து மூணு லட்சம் ரூபாய் வரை அபராதம் விதிக்கப்படும் அப்படின்னு சொல்லி இந்த section four subsection one clause ஹெச்சில் தெரிவி புதுசாக திருத்தம் பண்ணி கொண்டு வந்திருக்காங்க. அடுத்து நம்ம பார்க்க போகிறது section four subsection one clause A. இது என்ன சொல்லுது அப்படின்னு பார்த்தோம்னா, ஐம்பது லிட்டருக்கு மேல் நூறு லிட்டர் வரையிலான சட்டவிரோதமான மதுபானம் இறக்குமதி, ஏற்றுமதி, போக்குவரத்து, அதாவது டிரான்ஸ்போர்ட்டில் வச்சிருக்கிறது ஐம்பது லிட்டர்லேருந்து நூறு லிட்டர் வரைக்கும் வண்டியில் வச்சுட்டு டிரான்ஸ்போர்ட் பண்ணுற போன்ற அல்லது வைத்திருந்தல் குற்றத்திற்காக அதிகபட்சமாக ஆறு மாதம் வரையிலான சிறை தண்டனை அல்லது இரண்டாயிரம் ரூபாய் வரையிலான அபராதம் என தற்போது விதிக்கப்பட்ட வந்த தண்டனை திருத்தப்பட்ட சட்டத்தின்படி section four subsection one clause பியின் படி இரண்டு ஆண்டுகள் முதல் ஐந்து ஆண்டுகள் வரையிலான கடுங்காவல் சிறை தண்டனை மற்றும் ஒரு லட்சத்திலிருந்து ரெண்டு லட்சம் ரூபாய் வரையிலான அபராதம் விதிக்கப்படும் அப்படின்னு சொல்லி இந்த புது செக்ஷன் கொண்டு வந்திருக்காங்க. என்னன்னு பார்த்தோம்னா section four subsection one clause பியின் படி ஃபஸ்ட்டு பார்த்தோம்னா ஃபஸ்ட்டு ஐம்பது லிட்டர்லேருந்து நூறு லிட்டர் வரைக்கும் போக்குவரத்து டிரான்ஸ்போர்ட்டில் ஏற்றுமதி இறக்குமதி போன்ற குற்றத்திற்கு ஆறு மாதம் வரைக்கும் ஜெயில் தண்டனையும் கூட சேர்ந்து ரெண்டாயிரம் அபராதம் கூட தண்டனையாக விதிச்சுட்டு வந்தாங்க. இதுக்கப்புறம் ரெண்டு ல ஒரு லட்சத்துலேருந்து ரெண்டு லட்சம் ரூபாய் வரை தன் அபராதமும் ரெண்டு ஆண்டுகள்லேருந்து அஞ்சு ஆண்டுகள் வரை சிறை தண்டனையும் கொடுத்துரு திருத்தப்பட்ட சட்டத்தின் கொண்டு வந்திருக்காங்க. இப்போ பார்க்க போகிறது செக்ஷன் ஃபோர் என்ன சொல்லியிருக்குன்னு பார்த்தோம்னா, செக்ஷன் ஃபோரில் சப்செக்ஷன் ஒன்னின் கீழ் ஐம்பது லிட்டர் வரையிலான சட்டவிரோதமான மது இறக்குமதி, ஏற்றுமதி, போக்குவரத்து அல்லது வைத்திருந்தல். ரெண்டு, சட்டவிரோதமான மதுபானம் அருந்துதல் மற்றும் வாங்குதல். மூன்று, மேற்கண்ட குற்றங்கள் புரிந்து புரிவதற்கு பணம் செலவழித்தல். நான்கு, உரிமமில்லாத இடங்களில் மது அருந்த அனுமதித்தல் ஆகிய குற்றங்களுக்கு அதிகபட்சமாக மூன்று ஆண்டுகள் வரையிலான சிறை தண்டனை அல்லது ஆயிரம் ரூபாய் வரையிலான அபராதம் என இதுவரை விதிக்கப்பட்ட அந்த தண்டனை இனி திருத்தப்பட்ட சட்டத்தின்படி செக்ஷன் நாலு சப்செக்ஷன் ஒன்று கிளாஸ் சியின் படி ஓராண்டு குறையாத மூன்று ஆண்டுகள் வரையிலான சிறை தண்டனை மற்றும் ஐம்பதாயிரம் முதல் ஒரு லட்சம் ரூபாய் வரையிலான அபராதம் விதிக்கப்படும் அப்படின்னு சொல்லி புதுசாக கொண்டு வந்து என்னன்னு பார்த்தோம்னா, ஐம்பது லிட்டருக்கு கீழே கள்ளச்சாராயம், அதாவது சட்டவிரோதமான மதுவை வைத்திருந்தல் இல்லை டிரான்ஸ்போர்ட்டுக்கு எடுத்துகிட்டு போகிறது அல்ல அதை வாங்கி குடிக்கிறது கூட குற்றம் தான் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. உரிமம் இல்லாத இடங்களில் மது அருந்துதலும் குற்றம் தான் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த குற்றத்திற்கெல்லாம் ஃபஸ்ட்டு என்ன தண்டனையாக இருந்துச்சுன்னு பார்த்தோம்னா அதிகபட்சமாக மூன்று ஆண்டுகள் வரை தண்டனையாக இருந்துச்சு. இனி திருத்தப்பட்ட சட்டத்தின்படி ஓராண்டு குறையாம மூன்று ஆண்டுகள் வரையிலான சிறை தண்டனை மற்றும் ஐம்பதாயிரத்துலேருந்து ஒரு லட்சம் ரூபாய் வரை அபராதம் விதிக்கப்படும் அப்படின்னு சொல்லி இந்த புது சட்டத்தின் மூலியமா, அதாவது பார்த்தோம்னா செக்ஷன் ஃபோரில் சொல்லப்பட்டிருக்கு. இந்தியாவில் தயாரிக்கப்பட்டு வெளிநாட்டு வகை மது மதுபானம், அதாவது இந்தியாவில் இந்தியாவில் தயாரிக்கப்படுற வெளிநாட்டு வகை மதுபானம் அப்படின்னு சொல்லி போட்டு வெளிநாட்டு மதுபானம், நோதி பானம், அதாவது ஃபெர்மெண்டட் லிக்கர், புளித்த பாதம் பானம் கூட நம்ம வச்சுக்கலாம், நொய்த்த பழசாறு மது வகை, அதாவது ஃபெர்மெண்டட் ஃப்ரூட் ஜூஸ் ஒயின் போன்ற அறிவிக்கப்பட்ட மதுபானங்களின் போக்குவரத்து வைத்திருந்தல் மற்றும் அருந்துதல் தொடர்பான குற்றங்களுக்கு சட்டவிரோதமாக மதுபானம் வைத்திருந்தல், சட்டவிரோதமான மதுபானங்கள் வைத்திருந்தல், அருந்துதல் மற்றும் போக்குவரத்து ஆகியவற்றிற்கு பொருந்தக்கூடிய அபராதம் விதிக்கப்பட்டு வந்த தண்டனை இனி திருத்தப்பட்ட சட்டத்தின் section four subsection one clause சியின் படி வரமுறையின்படி ஓராண்டு வரையிலான சிறை தண்டனை அல்லது இருபதாயிரம் ரூபாய் வரை முதல் ஐம்பதாயிரம் ரூபாய் வரையிலான அபராதம் அல்லது இரண்டும் கூட தண்டனையாக விதிக்கப்படலாம். அடுத்து பார்க்க போகிறது section four subsection one A clause ஒன்னின் படி மதுவை உட்கொள்வதால் இறப்பை ஏற்படுத்தும் சட்டவிரோதமான மதுபானம் தொடர்புடைய குற்றங்களுக்கு இதுவரை ஆயுட்காலத்திற்கு கடுங்காவல் சிறை தண்டனை மற்றும் ஐந்தாயிரம் ரூபாய் குறையாத அபராதம் விதிக்கப்பட்டு வந்தது. பதிலாக இனி திருத்தப்பட்ட சட்டத்தின்படி ஆயுட்காலத்திற்கும் கடுங்காவல் சிறை தண்டனை மற்றும் பத்து லட்சம் ரூபாய்க்கு குறையாத அபராதம் விதிக்கப்பட வேண்டும் அப்படின்னு சொல்லி சட்டம் கொண்டு வந்திருக்கு. என்ன அப்படின்னு பார்த்தோம்னா இந்த கள்ளக்குறிச்சி சம்பவம் கூட அதுக்கு உதாரணமாக எடுத்துக்கலாம். அந்த சட்டவிரோதமான மதுபானங்களை குடித்ததுனால இறப்பை ஏற்படுத்துச்சு. இந்த இறப்பை ஏற்படுத்தினால அந்த மதுவை விற்றவங்களுக்கு தண்டனை வந்துட்டு இதுக்கு முன்னாடி என்ன இருந்துச்சுன்னு பார்த்தோம்னா கடுங்காவல் சிறை தண்டனையாக ஆயில் ஆயில் அதாவது லைஃப் டைம் இம்ப்ரீஸ்மெண்ட் இது வரைக்கும் இருந்துச்சு. இந்த ஐந்தாயிரம் ரூபாய் வரை அபராதம் இருந்துச்சு. இதுக்கப்புறம் அதே லைஃப் டைம் இம்ப்ரீஸ்மெண்ட்டு கடுங்காவல் சிறை தண்டனை, வாழ்க்கை முழுக்க கடுங்காவல் சிறை தண்டனை மற்றும் பத்து லட்சம் ரூபாய் வரை அபராதம் விதிக்கப்பட வேண்டும் அப்படின்னு சொல்லி இந்த புது சட்டத்தை section four subsection one A clause A ஒன்னின் படி கொண்டு வந்திருக்காங்க. அடுத்து பார்க்க போகிறது section four subsection one A clause டூவின் படி என்ன சொல்லுது அப்படின்னு பார்த்தோம்னா மது உட்கொள்வதால் இறப்பை ஏற்படுத்தாத பிற கடும் பாதிப்புகளை ஏற்படுத்தும் சட்டவிரோதமான மதுபானம் தொடர்புடைய குற்றங்களுக்கு இதுவரை விதிக்கப்பட்டு வந்த பத்தாண்டுகள் வரையிலான கடுங்காவல் சிறை தண்டனை மற்றும் ஏழாயிரம் ரூபாய் வரையிலான அபராதம் இனி ஐந்து முதல் பத்தாண்டுகள் வரையிலான கடுங்காவல் சிறை தண்டனை மற்றும் ஐந்து லட்சம் முதல் பத்து லட்சம் ரூபாய் வரையிலான அபராதம் என விதிக்கப்படும் அப்படின்னு சொல்லி போட்டிருக்கு. என்னென்னு பார்த்தோம்னா நம்ம உதாரணம் வந்துட்டு இந்த கள்ளக்குறிச்சி சம்பவத்தை கூட எடுத்துக்கலாம். என்னென்னு பார்த்தோம்னா அந்த கள்ளச்சாராயம் போன்றவற்றை மது அருந்தோடனே கண்ணு தெரியாமல் போச்சு, சில பேருக்கு காது கேட்கல, வயிறு, இந்த மாதிரி மற்ற பிற கடும் பாதிப்புகளை ஏற்படுத்து மதுபானம் அருந்தனால மற்ற பிற பாதிப்புகளை ஏற்படுத்தின ஏற்படுத்தும் அப்படின்ற பட்சத்தில் அதுக்கு விதிக்கப்பட்ட அந்த தண்டனை பத்து ஆண்டுகள் வரையிலான கடுங்காவல் சிறை தண்டனை இது வரைக்கும் விதிக்கப்பட்டுச்சு. இனி ஐந்துலேருந்து பத்து ஆண்டுகள் வரையிலான சிறை தண்டனை மற்றும் ஐந்து லட்சத்திலிருந்து பத்து லட்சம் ரூபாய் வரை அபராதம் விதிக்கப்பட வேண்டும்னு இந்த புது சட்டத்தில் கொண்டு வந்திருக்காங்க. செக்ஷன் ஃபைவ்ல என்ன கொண்டு வந்திருக்காங்கன்னு பார்த்தோம்னா, மனிதர்கள் அருந்துவதற்கு ஏற்றத்தக்க வகையில் இயல்பு மாற்றப்பட்ட சாராவியை, அதாவது டீநேச்சர் ஸ்பிரிட் மாற்றினால் அல்லது மாற்ற முயற்சி செய்தால் அதற்கு இதுவரை மூன்று ஆண்டுகள் வரையிலான கடுங்காவல் சிறை தண்டனை மற்றும் கூட சேர்ந்து பத்தாயிரம் ரூபாய் வரை அபராதம் விதிக்கப்பட்டு வந்தது. இனி மூன்று ஆண்டுகள் முதல் ஏழு ஏழு ஆண்டுகள் வரையிலான கடுங்காவல் சிறை தண்டனை மற்றும் இரண்டு லட்சம் முதல் மூன்று லட்சம் வரையிலான அபராதம் விதிக்கப்படும் அப்படின்னு சொல்லி இந்த செக்ஷன் ஃபைவ்ல கொண்டு வந்திருக்காங்க. செக்ஷன் ஃபைவ் ஏவை புதுசாக கொண்டு வந்திருக்காங்க. என்னன்னு பார்த்தோம்னா, மது அருந்துவதற்கு உரிமமில்லாத இடங்களை பயன்படுத்தும் குற்றத்திற்கு புதிய பிரிவாக அந்த குற்றத்திற்கு பயன்படுத்தப்பட்ட இடம் வேறு எவரும் பயன்படுத்தாமல் தடுப்பதற்காக பூட்டு போட்டு சீல் வைக்கப்படும் அப்படின்னு சொல்லி போட்டிருக்கு. நான் சொன்னது உங்களுக்கு புரிஞ்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். மதுவை அட்வர்டைஸ்மெண்ட் பண்ணுறது குற்றம் அப்படின்னு சொல்லிட்டு செக்ஷன் சிக்ஸில் சொல்லியிருக்காங்க. என்னென்னு பார்த்தோம்னா, மதுபானம் தொடர்பான விளம்பரங்களை செய்தல் குற்றத்திற்கு ஆறு மாதம் வரையிலான சிறை தண்டனை அல்லது ஐயா ஆயிரம் ரூபாய் வரை அபராதம் அல்லது இரண்டுமே தண்டனையாக விதிக்கப்பட்டு வந்தது. இனி திருத்தப்பட்ட சட்டத்தின்படி இரண்டு முதல் ஐந்து ஆண்டுகள் வரையிலான கடுங்காவல் சிறை தண்டனை மற்றும் ஒரு லட்சம் முதல் இரண்டு லட்சம் ரூபாய் வரையிலான அபராதம் விதிக்கப்படும் அப்படின்னு சொல்லி இந்த செக்ஷன் சிக்ஸில் கொண்டு வந்திருக்காங்க. என்னென்னு பார்த்தோம்னா, இதுக்கு முன்னாடி விளம்பரம் மதுவை விளம்பரம் பண்ணாங்கன்னா ஆறு மாதம் வரைக்கும் ஜெயில் தண்டனை கூட ஆயிரம் ரூபாய் வரை அபராதமோ இல்லை ரெண்டுமே சேர்த்து கூட தண்டனையாக விதிக்கப்பட்டு வந்துச்சு. இதுக்கப்புறம் அப்படின்னு பார்த்தோம்னா இரண்டு ஆண்டுகள் முதல் ஐந்து ஆண்டுகள் வரையிலான கடுங்காவல் சிறை தண்டனை மற்றும் ஒரு லட்சத்திலிருந்து இரண்டு லட்சம் ரூபாய் வரையிலான அபராதம் விதிக்கப்படும் அப்படின்னு சொல்லி இந்த செக்ஷன் சிக்ஸில் திருத்தம் பண்ணி கொண்டு வந்திருக்காங்க. செக்ஷன் ஏழின் படி கூட்டு சதி குற்றத்திற்கு நாலாம் பிரிவின் கீழ் பெருங்குற்றங்களுக்காக மூன்று ஆண்டுகள் வரையிலான கடுங்காவல் சிறை தண்டனை மற்றும் பத்தாயிரம் ரூபாய் வரையிலான அபராதம் மற்றும் நாலாம் பிரிவின் கீழ் சிறிய குற்றங்களுக்கு மூன்று மாதங்கள் வரையிலான சிறை தண்டனை அல்லது ஆயிரம் ரூபாய் வரையிலான அபராதம் ஆகியவை அது விதிக்கப்பட்ட வந்த தண்டனை இனி திருத்தப்பட்ட சட்டத்தின்படி செக்ஷன் நாலின்படி குற்றத்திற்காக பரிந்துரைக்கப்பட்ட அதே தண்டனை மற்றும் சட்டத்தின் வகைமுறைகளை தவிர்க்க அல்லது பயனிழக்க செய்ய சதி செய்வதற்காக ஒன்று முதல் மூன்று ஆண்டுகள் வரையிலான சிறை தண்டனை மற்றும் ஐம்பதா ஐம்பது ஆயிரம் ரூபாய் முதல் ஒரு லட்சம் ரூபாய் வரையிலான அபராதம் விதிக்கப்படும் அப்படின்னு நான் சொன்னேன். செக்ஷன் லெவன் என்ன சொல்லுது அப்படின்னு பார்த்தோம்னா, இச்சட்டத்தில் வேறு வகையில் வகை செய்யப்படாத குற்றங்களுக்கு, அதாவது இந்த வேறு வகையில் ஏதாச்சும் ஒரு வ வேற ஏதாவது லூப் ஹோல் அப்படின்னு சொல்லுவாங்களே, சில லூப் ஹோல்ஸில் நாங்கள் வந்தோம், இந்த செக்ஷன்ஸ் எல்லாம் கவர் பண்ண முடியாது, இந்த செக்ஷன்ஸில் இல்லாத குற்றத்தை நான் ஒன்று செஞ்சேன், கள்ளச்சாராயத்துலேயே நிறைய லூப் லூப் ஹோல்ஸ் இருக்கலாம், அது மாதிரி வேறு வகையில் வகை செய்யப்படாத குற்றங்களுக்கு இதுவரை ஆறு மாதங்கள் வரையிலான சிறை தண்டனை அல்லது ஐநூறு ரூபாய் வரையிலான அபராதம் அல்லது இரண்டுமே சேர்த்து விதிக்கப்பட்ட அந்த தண்டனை இனி ஓராண்டு முதல் மூன்று ஆண்டுகள் வரையிலான சிறை தண்டனை மற்றும் ஐம்பதாயிரம் முதல் ஒரு லட்சம் ரூபாய் வரையிலான அபராதம் தண்டனையாக விதிக்கப்படலாம் அப்படின்னு சொல்லி சொல்லி இந்த அப்படின்னு சொல்லி திருத்தம் பண்ணி செக்ஷன் லெவனில் கொண்டு வந்திருக்காங்க. செக்ஷன் டுவெண்ட்டி ஃபோர் டியின் படி குற்ற செயல்களை இணக்கமாக தீர்த்து கொள்வதற்கான அதிகாரம் பத்தாயிரம் ரூபாய்க்கு மேற்படாமல் ஆனால் ஆயிரம் ரூபாய்க்கு குறையாமல் பெருங்குற்றங்களை தவிர இதர குற்ற செயல்களை இணக்கமாக தீர்த்து கொள்வதற்கு கூட்டு கட்டணம் விதிக்கப்படும். புதிய திருத்த சட்டத்தின்படி இருபத்தி ஐந்தாயிரம் ரூபாய்க்கு மேற்படாமல் ஆனால் ஆயிரம் ரூபாய்க்கு குறையாமல் பெரும் பெருங்குற்றங்களை தவிர இதர குற்ற செயல்களை இணக்கமாக தீர்த்து கொள்வதற்கு கூட்டு கட்டணம் விதிக்கப்படும். இது தவிர மேற்கூறிய குற்றங்களில், இப்போ பார்த்துட்டு வந்த குற்றங்களில் பயன்படுத்தப்படும் வாகனங்களில் உள்ளிட்ட அனைத்து அசையும் சொத்துக்களும் பறிமுதல் செய்யப்படும். கள்ளச்சாராயம் தொடர்பான மோசமான குற்ற செயல்களில் தொடர்ந்து ஈடுபடுபவர்கள் ஈடுபடுபவரிடம் இருந்து அவர்களது நன்னடக்கத்தை பிணையம் பத்திரம் பெற இச்சட்டம் கீழ் நிர்வாகம் நடுவர், அதாவது எக்ஸிக்யூட்டிவ் மெஜி மெஜிஸ்ட்ரேட் அதிக அதிகாரம் அளிக்கப்பட்டுள்ளது. மேற்கூறிய இச்சட்டத்தின் கீழ் மோசமான குற்ற செயல்களில் ஈடுபட்டு ஏற்கனவே தண்டிக்கப்பட்ட ஒரு நபர் மீண்டும் தண்டிக்கப்படும் போது, அதாவது இப்போ நான் சொன்ன குற்றங்களில் ஜெயிலுக்கு போயிட்டு வெளியே வந்துட்டு மறுபடியும் ஜெயிலுக்கு போயிட்டு மறுபடியும் வெளியே வந்த ஒரு நபர் அவரது தற்போதைய வசிப்பிட பகுதியில் அவர் வெளியேறி வேறொரு மாவட்டத்திற்கு அல்லது வேறொரு பகுதிக்கு சென்று, அதாவது அப்போ வசிக்கிற இடத்துலேருந்து வேறொரு மாவட்டத்திற்கோ வேறொரு பகுதிக்கோ சென்று வசித்திட உத்தரவை பிறப்பிக்குமாறு மதுவிலக்கு அலுவலர் நீதிமன்றத்தில் விண்ணப்பிக்கும் திரு இச்ச திருத்த சட்டம் வக வழிவகை செய்யப்பட்டுள்ளது. மூன்று அல்லது அதற்கு மேற்பட்ட ஆண்டுகள் கடுங்காவல் சிறை தண்டனை வழங்கக்கூடிய குற்றங்கள் பிணையில் விடுவிக்க முடியாத குற்றங்களாக அறிவிக்கப்பட்டுள்ளன. மேலும் இச்சட்டம் திருத்தத்தின்படி குற்றம் சாட்டப்பட்டவர்கள் எளிதில் பிணையில் வெளியே வர முடியாதவாறு கடும் சட்டப்பிரிவுகள் சேர்க்கப்பட்டுள்ளது. அரசு தரப்பு வழக்கறிஞரின் சம்மதமின்றி பிணை வழங்க இயலாத வகையில் இச்சட்டம் வழிவகை செய்யப்பட்டுள்ளனர். இது போன்ற இந்த பதிவுகளெல்லாம் நேற்று முதலமைச்சர் அவர்கள் எக்ஸ் தளத்தில் வெளியிட்டிருந்தார். இந்த சட்டத்தை பற்றி உங்கள் கருத்தை கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இது போன்ற லா அப்டேட்ஸுக்கு பார்வை.